உம்முடைய ராஜ்யம் வருவதாக நேரத்திற்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று கூச்ச சுவாபம் உள்ள மக்கள் எப்படி வெற்றி வாழ்க்கை வாழ முடியும் என்பதை பற்றி பேச விரும்புகிறேன். உங்களுடைய கூச்ச சுவாபத்தினாலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற முடியவில்லையா? உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது என்ன செய்ய வேண்டும் என்று தவிர்க்கிறீர்களா? உங்களுக்கு தெரியுமா மோசே ஒரு கூச்ச சுவாபம் உள்ளவர் என்று சொல்லி? நாம் இன்று மோசேயின் வாழ்க்கையில் இருந்து பார்ப்போம், அவர் எப்படி வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் என்று. அந்த வெற்றி வாழ்க்கையை நாமும் வாழ்வதற்கு அவர் செய்த காரியங்களை நாமும் செய்தால் அந்த வெற்றி வாழ்க்கையை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவதாக மோசே நன்றாக படித்தவர் என்று சொல்லி அப்போஸ்தலர் 7:22 சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒருவர் அவர் பிரச்சனை வரும்பொழுது அவர் ஓடுகிறவராக இருந்தார். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும்பொழுது ஓடுகிற ஒருவராக இருக்கிறீர்களா? இரண்டாவதாக அவர் ஒரு சாதுவாக இருந்தார். எண்ணாகமம் 12:3 என்ன சொல்கிறது? அவர் துக்கங்களையும் கஷ்டங்களையும் அவர் எப்படி சகித்தார் என்றால், அவர் தனக்குள்ளாகவே அவர் எல்லாவற்றையும் பொறுமையோடு அதை ஏற்றுக்கொண்டு ஆனால் உபத்திரவப்பட்டார். நீங்களும் அதே போல உங்களுக்கு விரோதமாக மக்கள் எந்த தீங்கு செய்யும் பொழுதும் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், அவர் அதிகாரிகளுக்கு பயந்தவர்களாக இருந்தார். ஏனென்றால் நாமும் கூட நாம் அதிகாரத்திற்கோ இல்லாவிட்டால் ஒரு கூட்டத்தின் மத்தியிலோ பேசுவதற்கு நாம் யோசிக்கிறோம். அதே போலத்தான் அவரும் இருந்தார் என்று சொல்லி யாத்திராகமம் 6:33 சொல்கிறது. நான்காவதாக அவர் தான் யார் என்று அவருக்கு தெரியவில்லை. ஐடென்டிட்டி கிரைசிஸ் அவருக்கு இருந்தது. யாத்திராகமம் 3:11 அதை பற்றி கூறுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த சமுதாயத்திலே நான் யார் என்று தவிக்கும் ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்களா? அது மாத்திரமல்ல, அவருக்கு ஐந்தாவதாக அவருடைய வாழ்க்கையிலே ஒரு தனி மனிதனாக அவர் இருந்தார். ஏனென்றால் எகிப்தனை கொல்லும் பொழுதும் அவர் தனி மனிதனாக இருந்து அவனை கொன்றார். அது மாத்திரமல்ல, அவர் எல்லா வேலையும் அவரே எடுத்து போட்டுக்கொண்டு செய்தார். அவருடைய மாமனார் அவரிடத்தில் வந்து சொல்லும் வரைக்கும் அதை நாம் பார்க்கிறோம். யாத்திராகமம் 2:12 பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய மாமனார் வந்து சொல்வதையும் நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இவருடைய பல குணங்களை நீங்களும் வைத்திருக்கிறீர்களா இந்த கூச்ச சுபாவத்தோடு? அப்படி என்றால் நீங்கள் கேட்கலாம், அவர் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தார் என்று. அதற்கு மூன்று முக்கிய ரகசியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, அவர் பிதாவோடு கூட நெருங்கிய தொடர்பு உள்ளவராக இருந்தார். 3:11, உபாகமம் 3:11 அதை திட்டவட்டமாக செய்கிறது. அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உண்மையாக அந்த வேலையை கீழ்ப்படிந்து செய்தார். அதே போல் அது உபாகமம் 40:16 அவற்றை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக அவர் ஜெபம் செய்கிறவராக இருந்தார். அவர் பிரச்சனைகள் வரும்பொழுது அவர் அந்த டென்ட் ஆஃப் மீட்டிங் போய் அங்கு ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆண்டவரோடு கூட ஜெபித்ததினாலே அவர் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்த முடியுது. அப்படி என்றால் நீங்களும் அந்த மோசேயை போல கடவுளோடு கூட நெருங்கிய உறவு கொள்ளுங்கள். உங்களுடைய கூச்ச சுபாவத்தை பற்றி நினைக்காதீர்கள். அது மாத்திரமல்ல, வேதாகமத்தை படித்து அதில் சொல்லப்பட்ட காரியங்களுக்கு கீழ்ப்படியுங்கள். மூன்றாவதாக ஜெபித்து உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை காணுங்கள். நீங்கள் நினைக்கிறீர்களா, இந்த புதிய ஆண்டிலே நான் எப்படி 2024 நான் எப்படி வாழப்போகிறேன் கூச்ச சுபாவத்தோடு கூட? இதோ மோசேயின் வாழ்க்கை உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. நீங்களும் வெற்றியுள்ள வாழ்க்கையை இயேசுவின் துணையோடு கூட செய்யலாம். ஆமென்.